Welcome to 5 Minute Videos. மனிதர்களாகிய நாம மட்டும்தான் இந்த உலகத்துல ஆறு அறிவு கொண்ட உயிரினமா இருக்கும். மனிதர்கள் அளவுக்கு வேற எந்த உயிரினமாவது ஸ்மார்ட்டா இருக்கான்னு கேட்டா அதற்கான பதில் இல்லைன்றது தான். மனிதர்கள் அளவுக்கு இல்லைன்னாலும் குறிப்பிட்ட சில விலங்குகள் மற்ற விலங்குகளோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்மார்ட்டாவே இருப்பது கண்டறியப்பட்டிருக்கு. இங்க ஸ்மார்ட்னஸ்னு எதை குறிப்பிடுறேன்னா வெறும் அதோட ஐக்யூ லெவலை கண்டுபிடிக்கிறதாலேயோ இல்ல அதை நாம ட்ரெயின் பண்றது மூலமாவோ அவை கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களை பத்தி நான் இங்க சொல்லல. அதுக்கு மாறா இயற்கையாவே அவை கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களை வச்சுதான் இந்த ஸ்மார்ட்னஸை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பொதுவாகவே உலகத்துல தோன்றக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் இந்த மாதிரி இயற்கையாவே கற்றுக்கொள்ளக்கூடிய எபிலிட்டிஸ்ன்றது கண்டிப்பா இருக்குதான். ஆனாலும் மற்ற உயிரினங்களை காட்டிலும் குறிப்பிட்ட சில உயிரினங்கள் புத்திசாலித்தனத்துல ஒரு படி மேலேயே இருக்கு. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள்னா யானையை சொல்லலாம். இந்த உலகத்திலேயே கான்சியஸ்னஸை கொண்ட வெகு சில உயிரினங்கள்ல இந்த யானையை ஒண்ணு. என்னதான் ஒரு யானையை நம்மளால ட்ரெயின் பண்ண முடியும்னாலும் அதுக்கு இயற்கையா பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய எபிலிட்டிஸ் இருக்கு. இந்த மாதிரி இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சில ஸ்மார்ட்டான விலங்குகளை பத்தி தான் இந்த countdown வீடியோல நாம பார்க்க போறோம். சிம்பன்சிஸ். எவல்யூஷன் தியரி படி மனிதர்களோட ஒரு க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸா பார்க்கக்கூடிய ஏப்ஸ்ல இந்த சிம்பன்சிஸ் தான் முக்கியமான இடத்துல இருக்கு. அதே மாதிரி அனிமல் வேர்ல்ட்லன்னு எடுத்துக்கும் போது இந்த சிம்பன்சிஸை இன்டெலிஜென்ஸ் லெவல்ல அடிச்சுக்கிறதுக்கு வேற எந்த உயிரினமுமே இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே புத்திசாலித்தனமானவை இந்த சிம்பன்சிஸ். இந்த சிம்பன்சிஸை வச்சு இது வரைக்கும் லேப்ல ஏகப்பட்ட ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதுல பல முறை பல்வேறு ஆச்சரியமான விஷயங்களும் கண்டறியப்பட்டுச்சு. ஏன் 2013 ஜப்பான்ல ஒரு சிம்பன்சியை வச்சு நடத்தின ஆராய்ச்சியில ஆராய்ச்சியாளர்களே அசந்து போற அளவுக்கான ரிசல்ட்ஸ் எல்லாம் கிடைச்சது. அப்படி என்ன ஆராய்ச்சி பண்ணாங்கன்னா, பொதுவா இந்த ஏப்ஸோட இன்டெலிஜென்ஸ் லெவலை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்பர்ஸ் பஸ்ல வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு ஸ்கிரீன்ல ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு நம்பர்ஸ் மாறி மாதிரி அப்பியர் ஆகும். அண்ட் சில நொடிகள்ல அந்த ஸ்கிரீன் பிளாங்க் ஆயிடும். அந்த நம்பரையெல்லாம் ஆர்டர் வைஸ், அதாவது 0ல இருந்து 9 வரைக்கும் அந்த சிம்பன்சி எப்படி ஆர்டரா கண்டுபிடிக்குதுன்ற மாதிரியான டெஸ்டை எல்லாம் வச்சு ஏப்ஸோட இன்டெலிஜென்ஸ் லெவல் என்னன்றதை ஆராய்ச்சி பண்ணுவாங்க. இது ரொம்ப வருஷமாவே நடந்து வர்ற ஒரு ஆராய்ச்சி முறை தான். ஆனா 2013 ஒரு சிம்பன்சி கிட்ட இந்த டெஸ்ட்டை பண்ணும்போது சில நொடிகள்லயே அதை சால்வ் பண்ணியிருக்கு சிம்பன்சி. இதை அந்த ஆராய்ச்சியாளர்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இந்த அளவுக்கான அக்யூரசில ஒரு ட்ரெயின்டு அடல்ட் பெர்ஃபார்ம் பண்றதே கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். அப்படி இருக்கும்போது அந்த குறிப்பிட்ட சிம்பன்சி ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ரிசல்ட்டை கொடுத்திருக்கு. ஆக்சுவலா இது வெறும் ஒரு சிம்பன்சில நடத்தப்பட்ட ஒரு ஆராய்ச்சி தான்.
இருந்தாலும் ஓவராலா பார்க்கும்போது இது பெரிய விஷயம்தான். அதே மாதிரி கடந்த காலங்கள்ல எல்லாம் ஏப்ஸுக்கு சைன் லாங்குவேஜை கற்றுக் கொடுத்த நிகழ்வுகள் எல்லாம் கூட நடந்திருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் ஹியூமன்ஸால ட்ரெயின் செய்யப்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் அவற்றோட இயற்கையான சூழ்நிலையிலையும் ரொம்பவே ஆச்சரியப்படத்தக்க சில விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ஏதாவது நட்ஸை உடைக்கணும்னா கல்லை வச்சு உடைக்கிறது. அதே மாதிரி குறிப்பிட்ட சில பகுதிகளில் வாழக்கூடிய சிம்பன்சிஸ் என்ன பண்ணியிருக்குன்னா மரத்திலிருந்து தேனை எடுப்பதற்கு சில டூல்ஸை எல்லாம் உருவாக்கி அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கு. இதை ஆராய்ச்சியாளர்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. தொடர்ந்து இவற்றோட செயல்பாடுகளை கூர்ந்து கவனிக்கும் போது ஆக்சுவலா 25 டூல்ஸ் கிட்ட சிம்பன்சிஸ்னால உருவாக்கி அதை எஃபெக்டிவா யூஸ் பண்ண முடியுன்றதையும், வயசான குரங்குகள் கிட்ட இருந்து இளம் வயது குரங்குகள் இந்த டூல்ஸை எப்படி செய்வது, அதை எப்படி பயன்படுத்துவதுன்றதையெல்லாம் கத்துக்கிறது மாதிரியான செயல்களை எல்லாம் அந்த சிம்ப்ஸ் செஞ்சதையும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரி இந்த சிம்பன்சிஸ் மனிதர்கள் மாதிரியே ஒரு குரூப்பா இருக்கும்போது செல்ஃப் அவேர்னஸ், கைண்ட்னஸ், எம்பத்தி மாதிரியான மனிதர்கள் வெளிப்படுத்துவது மாதிரியான அதே மாதிரியான குணங்களை வெளிப்படுத்துவதையும் கண்டுபிடிச்சாங்க ஆராய்ச்சியாளர்கள். ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது மற்ற எந்த உயிரினங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த சிம்பன்சிஸ் அண்ட் குறிப்பிட்ட சில ஏப்ஸ் எல்லாம் உண்மையாவே ஒரு இன்டெலிஜென்ட்டான கிரியேச்சர்ஸ் தான். டால்பின்ஸ். கடல்ல வாழக்கூடிய இன்டெலிஜென்ட்டான ஸ்பீசிஸ்ல இந்த டால்பின்ஸ்க்கு ஒரு முக்கியமான இடம் இருக்கு. தண்ணீர்ல வாழக்கூடிய மற்ற உயிரினங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த டால்பின்ஸ் ரொம்ப சீக்கிரமா புதிய விஷயங்களை கத்துக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வெறுமனே பசில் மாதிரியான ப்ராப்ளம் சால்விங் மட்டுமே கிடையாது, அதை தாண்டியும் எமோஷ்னலா இவற்றால கனெக்ட் ஆக முடியுன்ற மாதிரியெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. டால்பின்ஸோட சில செயல்களின் மூலமா அது சந்தோஷமா இருக்கிறதையும் இல்ல வருத்தமா இருக்கிறதையும் இல்ல அனுதாபப்படுவதையெல்லாம் வெளிப்படுத்துவதையும் ரிசர்ச்சர்ஸ் கவனிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த டால்பின்ஸோட மூளை செயல்பாடுன்றதும் கிட்டத்தட்ட மனிதர்கள் மாதிரியே ரொம்பவே காம்ப்ளெக்ஸான ஒன்றுன்றதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது மட்டுமே மனிதர்கள் மாதிரி கிடையாது. ஒரு கம்யூனிட்டியா சேர்ந்து வாழ்வது, அந்த கம்யூனிட்டிக்குன்னு ஒரு ரூல்ஸை வச்சு அதுபடி எல்லா டால்பின்ஸும் செயல்படுவது, செல்ஃப் அவேர்னஸ்னு மனிதர்கள் மாதிரியே நிறைய விஷயங்கள் செய்வதை ஓவர் the time researchers கண்டுபிடிச்சாங்க. இது மட்டும் இல்லாம பயாலஜிக்கலி பார்க்கும்போது மனிதர்களுக்கு அடுத்ததா அதிகமான பிரெயின் டு பாடி ரேஷியோவை கொண்ட ஒரு உயிரினம்னா அது டால்பின்ஸ் தான்றதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனாலேயே டால்பின்ஸோட மூளை செயல்பாடு மனிதர்களோட மூளை செயல்பாடு மாதிரியே காம்ப்ளெக்ஸான செயல்களை ஹேண்டில் பண்றதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பிரெயின் ஃபங்க்ஷன் மூலமா டால்பின்ஸ்னால சில பேசிக்கான மேத்தமெட்டிக் ப்ராப்ளம்ஸையும் புரிஞ்சுக்க முடியுன்றதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம்ன்றது பிரைமேட்ஸை தாண்டி டால்பின்ஸ்னால மட்டுமே செய்யக்கூடிய செயல்களா இருப்பது. இதை பிரைமேட்ஸை தாண்டி டால்பின்ஸ்னால மட்டும்தான் செய்ய முடியும். Ravens and crows. உண்மையை சொல்ல போனா ரொம்ப காலமா பறவைகளோட ஸ்மார்ட்னஸை தெரிஞ்சுக்க ஆய்வுகள் எதுவும் நடத்தப்படவே இல்லை. கடந்த ஒரு 30 வருடங்களுக்குள்ளதான் பறவைகளோட இன்டெலிஜென்ஸை தெரிஞ்சுக்கக்கூடிய ஆய்வுகளை மேற்கொள்ள ஆரம்பிச்சாங்க. இதை செய்யாமையே போனதுக்கு காரணமும் இருக்கு. இது ஏன்னா சிம்பன்சிஸ் அண்ட் ஏப்ஸோட மூளையின் அளவை ஒப்பிடும்போது பறவைகளோட மூளை அளவுன்றது ரொம்ப ரொம்ப சின்னது. இதனாலேயே பறவைகள் இன்டெலிஜென்ட் கிரியேச்சர்ஸா இருக்குமான்ற ஒரு சந்தேகம் இருந்தது. இதனாலதான் இது சம்பந்தமான ஆராய்ச்சிகள்ன்றது பெருசா நடக்கவே இல்லை. பட் ஒரு டைமுக்கு மேல இதையும் ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லி பல்வேறு பறவைகள்ல இந்த இன்டெலிஜென்ஸ் ரிசர்ச்சை மேற்கொள்ள ஆரம்பிச்சாங்க. அதுல குறிப்பிட்ட சில பறவை இனங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப ஸ்மார்ட்டா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதுல குறிப்பிட வேண்டிய ஒரு பறவை இனம் தான் இந்த காகங்கள். சிம்பான்சிஸ் மாதிரியே காகங்களுக்கும் நம்பர் பசில சால்வ் பண்ணா ஃபுட் கிடைக்குன்ற எக்ஸ்பெரிமெண்ட்டை எல்லாம் செஞ்சு பார்த்துருக்காங்க. அதுல ரிசர்ச்சர்ஸ் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு காகங்கள். அதே மாதிரி அவற்றோட இயற்கையான சூழ்நிலையிலேயே மற்ற பறவைகளை காட்டிலும் வித்தியாசமான பண்புகளை கொண்டு இருந்ததை கவனிச்சாங்க ஆராய்ச்சியாளர்கள். உதாரணத்துக்கு கூட்டமா சேர்ந்து வாழ்வது, அதுக்குன்னு சில ரூல்ஸை செட் பண்றது, ஏதாவது ஒரு காகம் செத்து போச்சுன்னா அதுக்கு கூட்டமா கேதர் ஆகிறது, குறிப்பிட்ட பகுதியில ஏதாவது ஆபத்து இருந்தா அதை அந்த கூட்டத்துல இருக்க மற்ற காகங்களுக்கு தெரியப்படுத்தி எச்சரிக்கை செய்வதுன்னு பல சுவாரஸ்யமான செயல்கள்ல காகங்கள் ஈடுபடுவதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரியான பண்புகள் எல்லாம் மற்ற எந்த பறவை இனத்திலையும் பெருசா பார்க்க முடியாத பண்புகளாகவும் இருந்திருக்கு. இதோட இன்டெலிஜென்ஸ் லெவல்ன்றது ஒரு 7 வயசு குழந்தையோட இன்டெலிஜென்ஸ் லெவலுக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. காகங்கள் மாதிரியே மற்ற பறவைகளும் இயற்கையாவே பல்வேறு திறன்களை கொண்டிருந்தாலும் இந்த காகங்கள்ன்றது மற்ற பறவைகளை கம்பேர் பண்ணும்போது இன்டெலிஜென்ட்டான கிரியேச்சர்ஸா தான் இருக்கு. ஆக்டோபஸ். 2008ஆம் ஆண்டு ஜெர்மனியோட கோபர்க்ல இருக்க சீ ஸ்டார் அக்வாரியம்ல தொடர்ந்து ஒரு பிரச்சனை ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அப்படி என்ன நடந்திருக்குன்னா, அந்த அக்வாரியம்ல ஓட்டோன்னு ஒரு ஆக்டோபஸ் இருந்திருக்கு. அந்த ஆக்டோபஸ் இருந்த தொட்டிக்கு மேல இருந்த லைட்ஸ் மட்டும் அடிக்கடி ஷார்ட் சர்க்கியூட் ஆயிருக்கு. என்னடா இது வினோதமா இருக்குன்னு அது ஷார்ட் சர்க்கியூட் ஆகும்போதெல்லாம் சரி பண்ணிட்டு வந்திருக்காங்க அந்த அக்வாரியமை சேர்ந்தவங்க. ஆனா அந்த லைட் மட்டும் அடிக்கடி ஷார்ட் சர்க்கியூட் ஆகிறது ஏதோ ஆடாப்பட்டிருக்கு. இதனால அங்க என்னதான் நடக்குதுன்னு கவனிக்கும் போது அவங்க கொஞ்சமும் எதிர்பாராத ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த லைட் எரிஞ்சுக்கிட்டே இருப்பது அந்த ஆக்டோபஸ்க்கு பிடிக்கல போல. இதனால என்ன பண்ணிருக்குன்னா, ஸ்டாஃப்ஸ் யாரும் அங்க இல்லாத நேரமா பார்த்து அது மேல தண்ணியை பீச்சி அடிச்சு அந்த லைட்டை ஷார்ட் சர்க்கியூட் ஆக வச்சிருக்கு. இப்படி பண்ணா அந்த லைட் ஷார்ட் சர்க்கியூட் ஆகும்னு ஆக்டோபஸ் எதிர்பாராம கண்டுபிடிச்சுதா இல்ல அங்க இருக்க ஸ்டாஃப்ஸ் பல்பை மாத்தும் போது அதை கவனிச்சு இதை பண்ணிச்சான்னு தெரியல. பட் அந்த லைட் எரியறதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சு அதை சால்வ் பண்ணி இருந்த செயலை பார்த்து அந்த அக்வாரியம்ல இருந்தவங்க உண்மையாவே ஆச்சரியப்பட்டு தான் போனாங்க. இதே மாதிரி பிரைவேட்டா வளர்க்கப்படுற நிறையவே ஆக்டோபஸ்கள் இந்த மாதிரி பல்வேறு செயல்களில் ஈடுபட்டிருப்பது உலகம் பூராவும் ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு. இதுல பொதுவா அவை செய்யக்கூடிய விஷயங்கள்னு பார்த்தா அக்வாரியமை விட்டு அடிக்கடி தப்பிக்க முயற்சி செய்வதுதான். இதோட உடல்ல எலும்புகளே கிடையாதுன்றதால ஒரு சின்ன கேப் கிடைச்சாலே போதும், அதன் வழியா இந்த ஆக்டோபஸ் தப்பிக்க தான் முயற்சி பண்ணும். அப்படி தப்பிக்கிற ஆக்டோபஸ் பக்கத்து தொட்டிக்குள்ள போய் மீன்களை கொன்று சாப்பிடுவது மாதிரியான செயல்கள்லையும் ஈடுபட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட எம்ப்ளாயி மேல மட்டும் தண்ணியை பீச்சி அடிக்கிறது, ஒரு குறிப்பிட்ட பொம்மையோட விளையாடுவதுன்னு ஒவ்வொரு ஆக்டோபஸும் வேற வேற மாதிரியான பண்புகளை வெளிக்காட்டி இருக்கு. அதே மாதிரி ஒரு பொருள் புதுசா இருந்தா அது என்னன்னு புரிஞ்சுக்க அது கிட்ட கியூரியஸா போகுமா. இதனாலேயே அதுக்கு ஏகப்பட்ட ஆபத்துகளும் ஏற்படுவதா சொல்றாங்க. இதோட இன்டெலிஜென்ஸ் லெவல்னு பார்க்கும்போது பசிலை சால்வ் பண்றது, சின்ன கண்டெய்னர்ஸ்ல அதை அடைச்சி வச்சா அதை திறந்துகிட்டு தப்பிக்கிறதுன்னு பல செயல்களின் மூலமா இது ஒரு ஸ்மார்ட்டான உயிரினந்தான்றதையும் உறுதிப்படுத்தி இருக்கு. அதே மாதிரி இது தன்னை பாதுகாத்துக்க சில ரிஸ்கான வேலைகளை கூட செய்யுன்றதையும் கண்டுபிடிச்சாங்க. எப்படின்னா 2009 டைம்ல பசிபிக் ரீஜன்ல ஒரு ஆக்டோபஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு இளநி கூட கடலுக்குள்ள இழுத்துக்கிட்டு போவதை பார்த்திருக்காங்க. இது எங்க தான் போகுதுன்னு பொறுமையா பின்னாடியே போய் பார்க்கும்போது அதோட ஹைடிங் பிளேஸ் மேல வச்சு தன்னோட இடத்தை மறைச்சிக்க தான் அந்த இளநி கூட கொண்டு போயிருக்குன்றத கண்டுபிடிச்சாங்க. ஆக்டோபஸோட சைஸை வச்சு பார்க்கும்போது இது ஒரு ரிஸ்கான வேலை தான். இருந்தாலும் ஒருவேளை அந்த ஷெல்லை பத்திரமா கொண்டு போயிட்டா அது லாங் டேர்ம்க்கு ஆக்டோபஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை உணர்ந்துதான் அந்த ஆக்டோபஸ் அதை செய்ததை தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த ஒரு செயல்ன்றது அது வரைக்கும் யாருமே நோட்டீஸ் பண்ணாத ஒன்னா இருந்தது. இப்படி இந்த ஆக்டோபஸோட செயல்பாடுகள் எல்லாம் வித்தியாசமான அதே சமயத்துல ஸ்மார்ட்டான ஒன்னாவும் இருந்ததாலேயோ என்னமோ இந்த ஆக்டோபஸ் எல்லாம் ஒருவேளை ஏலியன்ஸா இருக்குமோன்ற ஒரு சந்தேகமான தியரியும் ரீசெண்ட் இயர்ஸ்ல பரவ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இவை தான் இந்த உலகத்தோட அனிமல் கிங்டம்ல மனிதர்களை தவிர்த்து இருக்க சில ஸ்மார்ட்டான உயிரினங்களை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Minute Videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.